அவர்கள் சொந்தக்காக வந்தால் அவர்கள் நமக்கு விட்டு சென்ற சந்ததாக வந்தது முன்னோர் மொழி மனவை ஒன்னே போல் போன்ற மலரை நீரை மொழி மாங்கல் பெருமை நிலந்து மாலை மொழி காட்டிவிடும் என்று இயலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வலிச்சார செய்யும்போது இந்த இலக்கியம் நம்ம தமிழில் எழுதப்பட்ட மிகப்பெரிய ஒரு உன்னதமான இலக்கியம் தெரிந்தது வள்ளுவர் இல்லையா உலக தூங்கிய முதல் பண்ணிட்டு ரெண்டு பேரும் தூங்கிருக்க முடியும் ஆனா சொல்றேன் இல்லையா அதன் இப்படி அந்த குழந்தைகள் அந்த குழந்தைகள் அந்த குழந்தைங்க நிச்சயமா இருப்பாங்க நம்ம அம்மா அப்பா திட்ட இருக்காங்க அவங்க அம்மா அப்பா பாட்டி இருப்பாங்க அவங்க அம்மா அப்பா எல்லாம் பாட்டி முடியுமா ஒரு அந்த அப்பா அம்மா பாட்டியோட இருக்கலாம் வந்து மதித்தாய் எதை கொண்டு வந்தாய் எதை கொண்டு சென்றாய் என்றுதான் வந்து நினைச்சு பார்க்க வேண்டியது சரி அந்த நேரம் பார்க்கும்போது தமிழ் ஒரு உன்னதமான மொழி சிறப்பு மொழி உயர்மான மொழி

क्लियर कैरेट चूस कर दे ना मैं सोना मिलिया सर ये ना सिला पड़ा है ये रहा उन्होंने चावल में अंदर हम ये दिया ना मंत्री ये रहा ना मेरे चावल में ना अंदर ना बड़े खाने में ना जूस चावल में काफी चावल में कीर्ति चावल में ये लाओ के

சொல்லும் போது அடுத்த நிலைக்கு போறோம் என்று சொன்னால் அதனுடைய பயன்பாடு என்று பார்த்தால் தமிழர் எதை சொல்லி இருக்கின்றான் தமிழர் எதை சொல்லி இருக்கின்றான் அவன் சொல்லாதது இல்லை வள்ளுவரை சொல்ற திருக்குறள் அது இல்லாததில்லை அது சொல்லாததில்லை அது உணர்த்தாததில்லை எல்லாமே தகவல் சின்ன பாருங்க தமிழர்களை சிறப்பு என்ன உலகத்திற்கு வேண்டிய அனைத்து தத்துவங்களையும் சொல்லி போயிருக்கிறார் நவ மனிதர் சொன்ன நவம் தான் ஒன்பது எண்கள்

முதல்ல ஒன்பது எட்டு ஏழு சரியா அந்த மாதிரி சொல்லி பாருங்க ஒன்பது என்று சொல்லும் போது நாம

சொல்லுமா ஏழு இசை ஏழு கடல் ஏழு உலகம் ஏழு வானம்

நிலம் அந்த நேரம் விவசாயம் நடக்கும் வயலும் வயல் அப்படி வயல் சார்ந்த இடம் வந்த நிலம் பிரிந்தான் பெண்ணேன் அன்னைக்கே போயிட்டா மாற்றம் கடல் ஐயா கடல் தான் கடல் புரளின் கடலோர கடலும் கடல் சார்ந்த இடம் மீன் பிடிக்கிற கோயில் சாப்பாடு பிரிந்தான் இது சொன்னா அப்போ குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என